ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டிஷ் பார்க்க போகிறோம். இந்த கீரை பேருங்க. இந்த கீரை பேர் வந்து நஞ்சமுண்டா கீரைன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா மர வல்லாரை கீரை. இது மரத்தில் மரமாகவும் ஆகும். செடி வல்லாரைன்றது சின்ன சின்னதாக இருக்கும். அதுவே கொடி வல்லாரைன்னு சின்ன சின்னதாக நிறைய வெரைட்டி பேர் இருக்குது. ஆனால் இது வந்து கிராமத்து சைட்லலாம் நஞ்சமுண்டா கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை சாப்பிட்டோம்னா நம்ம இந்த கை கால் குடைச்சல் அது எல்லாமே சரியாகும். மூட்டு வலி, நரம்பு ஜாயின்ட்ஸ் வலி எல்லாமே குணமாகும். அப்படிப்பட்ட கீரையை நம்ம எப்படி சமைக்க போகிறோன்றது தான் இந்த வீடியோ. இந்த கீரை ரொம்பவே நான் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன். இந்த கீரை எப்படி சமைக்கணும்னா கூட்டு பண்ணலாம், பொரியல் பண்ணலாம். நான் வந்து வடை பண்ணி கொடுக்க போகிறேன். இன்றைக்கி வடை பண்ணுறேன். ஆனால் இந்த கீரை வந்து கிடச்சிதுன்னா நீங்கள் விடவே விடாதீங்க. அவ்வளோ மருத்துவ குணம் நிறைஞ்ச கீரை இது. நல்லா பார்த்துக்கோங்க. லைட் கலரில் தான் இருக்கும் இந்த கீரை, எவ்வளோ பெரிய மரமானாலும். அதே வந்து டார்க்கு க்ரீனாக இருக்குது, அது கசக்கும், அதை வந்து சமைக்க மாட்டாங்க. இதுதான் சமைக்கிற கீரை. நல்லா பார்த்துக்கோங்க. இதில் இருக்கிற இப்போ எப்படி சுத்தம் பண்ணணும்னா இந்த கீரையை ஃபஸ்ட்டு ஒரு இலையை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நடு நரம்பை மட்டும் சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்படி எடுத்துக்கோங்க. அந்த நரம்பு வந்து ஜீரண சக்தி ஆகாதுன்னு எடுத்துருவாங்க. எடுத்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பாருங்க, இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. எல்லா கீரையும் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து பொடியாக நறுக்கி நம்ம மசால் வடை போடுவோம் இல்லையா, கடலைப்பருப்பு வடை, அது கூட சேர்த்து இதை நம்ம பொடியாக நறுக்கி போட்டு பிசைஞ்சு வடை தட்டி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ அதுதான் பண்ண போகிறேன். இப்போது கடலைப்பருப்பு ஒரு கப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஜாரில் போட்டுடலாம். ஃபஸ்ட்டில் கடலைப்பருப்பு சேர்த்துருங்க. நல்லா வடைக்கு எப்படி அரைக்கிறோமோ அது மாதிரி அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்து அரைச்சிடுங்க. மற்ற எதுவும் போட வேண்டாம். தேவைக்கேற்ப உப்பு மட்டும் போட்டு வடை பக்குவமாக தட்டுற அளவுக்கு மாவை அரைச்சிடலாம். இப்போது எல்லா கீரையும் இந்த மாதிரி நரம்புகளை நீக்கிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் அரைச்ச கடலைப்பருப்பு எடுத்துருங்க. இதோட சிறுவை கட் பண்ணி வச்ச கீரையை சேர்த்துடலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, தட்டி வச்ச பூண்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் நறுக்கியது, வெங்காயம் ஒன்று நறுக்கினது.
இது கூடவே கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு நல்லா ஒன்றை போல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா கீரை, இது கீரை வடைன்றதுனால நம்ம கீரை தான் நிறைய இருக்கும் இம்பார்ட்டனாக. உப்பு இருக்கான்னு சரி பார்த்துட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. வாழலை வச்சு தட்டுவீங்களோ இல்லை கவர் வச்சு கூட தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம போட வேண்டியது தான். ஒரு பேனில் எண்ணெய் போட்டாச்சு, காஞ்சின்னு இருக்குது. சூடு ஏறிட்டுதான்னு சின்னதாக ஒன்று போட்டு பாருங்கள். நல்லாவே சூடு ஏறிடுது எண்ணெய். இந்த வல்லாரை கீரையை மிஸ் பண்ணாதீங்க. மர வல்லாரை அல்லது நஞ்சமுண்டா கீரைன்னு சொல்லுவாங்க. வாழை இலையில் தட்டி ஒவ்வொன்றா ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அழகாக வாழை இலையில் தட்டினீங்கன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சு மொருவலாக வேக வச்சுக்கோங்க. நல்லா செவந்ததும் கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வைங்க, மீடியம் ஃப்ளேமில். பாருங்கள், சூப்பராக இருக்கும் வடை. மொருவலாக எடுத்திங்கன்னா குழந்தைங்க மிஸ் இந்த கீரையெல்லாம் அவங்களாம் தனியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. பொரியல் கூட்டு இந்த மாதிரி வடை பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த கீரையை மிஸ் பண்ணாமல் அழகாக சாப்பிட்ருவாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் சொல்கிறேன். ரொம்பவே கிடைக்காத கீரை. ஒரு சில வீடுகளில் மரமாகவே வச்சுருக்காங்க. ஆனால் அவங்களுக்கே அந்த அருமை தெரிய மாட்டேங்குது. ஓகே, இந்த கீரையிலே இந்த வடையை வச்சுருக்கேன் நான். நல்லா சூடாக சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கசக்கெல்லாம் கசக்காது. ரொம்ப ஹெல்த்தியான வடை நீங்களும் பண்ணி கொடுங்க. இந்த thank you for வாட்சிங் my video. Bye.